எந்த ஒரு தேவதூதனுக்குமே பாவத்தை மன்னிக்கிற அதிகாரம் கிடையாது. பாவத்தை மன்னிக்கிற அதிகாரம் நம்மளுடைய உலக ரட்சகராகிய இயேசு கிறிஸ்துக்கு மட்டும்தான் இருக்குது. சில நேரங்களில் தேவதூதர்கள் மனித ரூபத்தை பெற்றுக்கொள்ளும் ஆவிக்குரிய ஜீவிகள். பர்மனண்டா அவர்கள் ஊன் உடல் இல்லாதவர்கள், ரத்தமும் சரீரமும் இல்லாதவர்கள். அவங்க மனித உருவம் எடுப்பாங்க. அதனாலதான் பவுல் சொல்வாரு, அந்நியரை உபசரிக்க மறவாதீர்கள், இதனாலே நீங்கள் தேவதூதரையும் தரிசித்ததுண்டு. ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு இரண்டு தேவதூதர்கள் இருக்கிறார்கள். தேவனுக்கேற்ற காரியங்களை செய்யும் பொழுது அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள், சாத்தானுக்கேற்ற காரியங்களை செய்யும் பொழுது அவர்கள் துக்கப்படுகிறார்கள். சரிங்களா? பரிசுத்த ஆவியானவர் உள்ளே இருக்கும் பொழுது பாருங்க, அதெல்லாம் கவனிக்கிறார். இயேசு கிறிஸ்து ரகசிய வருகையில நாம் மீட்கப்படும்னா நம்ம மேல ஒரு முத்திரை போட்டிருக்கு. அது என்ன முத்திரைனா பரிசுத்தாவியான முத்திரை. நீங்க மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற பரிசுத்தாவியை துக்கப்படுத்தாதிருங்கள் அப்படின்னு வசனம் சொல்றதை பார்க்கலாம். அதே போல அவர் நட்சத்திரங்களை பெயர் சொல்லி அழைக்கிறார். இப்ப பாத்தீங்கன்னா பூலோகத்தில் உள்ள எல்லா மிருக ஜீவன்களுக்கும் பறவைகளுக்கும் பேர் வச்சது ஆதாம். அவ்வளவு ஞானம். விலங்குகளை விட பறவைகளை விட அதிக எண்ணிக்கையில் இருக்கிறது கோடா கோடியாய். ஆபிரகாம் பார்த்து தேவன் என்ன சொல்றாரு? இந்த வானத்து நட்சத்திரத்தை உன்னால் எண்ண முடியுமா? எண்ண முடியாது, கணக்கில் அடங்காதவை, கோடான கோடி. சரிங்களா? அந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் பேரிட்டு அழைக்கிற தேவன் நம்மளுடைய தேவன். அதே போல ஒவ்வொரு தேவதூதனுக்கும் தனிப்பட்ட பேர் இருக்குது. ஆனா சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா, ஒரு பேரை சொல்லிட்டாங்கன்னா அந்த நாமத்துல அந்த நாமத்தினாலே ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சிருவாங்க, ஒரு கடையை போட்டுருவாங்க. சரிங்களா? மோசேயுடைய சரீரம் நமக்கு ஏன் கிடைக்கல? மோசேவுடைய சரீரம் அங்கதான் இருந்துச்சுன்னா அங்க ஒரு கோயில் ஆக்கிடுவாங்க. அதனாலதான் தேவதூதன் ரெண்டு சந்தர்ப்பத்துல ஒரு தடவை யாக்கோபு உம்முடைய நாமம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அதை ஏன் நீ கேட்ப, அது அதிசயம். தேவதூதர்கள் மனுஷருக்கு புரியாத பாஷையை பேசிக் கொள்வார்கள். தேவதூதன் என்பது ஒரு நித்திய படைப்பு. விழுந்து போன தூதர்களுக்கு அழிவு உண்டு. அவர்கள் அக்னியும் கந்தகமும் எரிகிற அக்னி கல்லிலே தள்ளப்பட்டு அழிக்கப்படுவார்கள். எப்படி அவன் அக்னி கற்களுக்கு இடையே உலாவி வாசம் பண்ணானோ, ஆனா அவனுக்கு முடிவு எங்க இருக்குன்னா அந்த அக்னியில தான் இருக்கு. அப்ப தேவதூதன் தேவதூதர்களுக்கு அழிவு இல்லை, விழுந்து போன தூதர்களுக்கு அழிவு உண்டு. தேவதூதர்களை இரு வகையா பிரிக்கலாம். எப்படின்னா நல்ல தூதர்கள், கெட்ட தூதர்கள். இதை விசேஷமா ஒரு நகைச்சுவையா எப்படி சொல்லலாம்? தேவதூதர்கள் தேவையில்லாத தூதர்கள். மனுஷன் பெருகி கொண்டே இருக்கிறான், ஆனா தேவதூதர்கள் அப்படியே தான் இருக்கிறாங்க, அதே எண்ணிக்கையில தான் இருக்காங்க.